Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் திமுக தமிழை வைத்து அரசியல் செய்வதாக கூறி தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
உண்மையான தமிழருங்க அவங்க. உண்மையான தமிழுக்கு ஒரு நாங்கள் ஹிந்தியை நாங்கள் கேட்கணும். நாங்கள் வேணும்னா நாங்கள் டியூஷன் படிச்சுக்கிறோம், எங்களுக்கு தேவைன்னா. இப்போ அவன் ஹிந்திக்காரங்களாம் டிக்கெட் எடுக்கிறாங்க, அவங்களாம் அவங்க இந்த அவங்க ஊர்லேருந்து இப்போ தமிழை படிச்சுட்டு வந்தாங்க, நம்மகிட்ட தான் தமிழ் கற்றுக்குறாங்க. இதெல்லாம் ஹிந்தியை திணிக்கிறது. வேணும்னா நாங்கள் படிச்சுக்கிறோம், தேவைன்னா படிக்க போகிறோம். இப்போ எல்லாருமே டியூஷன் போகிறாங்க, ஹிந்தி ஏதோ ஓரளவுக்கு நார்மலாக பேச கற்று கற்றுக்குறாங்க. அப்படி தான் ஹிந்தி ஹிந்தி திணிச்சு தான் நிதி கொடுக்கணுன்னா அந்த நிதியும் வேணாம். அந்த குழந்தைங்க நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே படித்து நாங்கள் ஆளாக்குவோம். அதெல்லாம் உண்மை இல்லைம்மா, உண்மையே கிடையாது. எப்போவுமே இந்த த அரசியல் பண்ணுறதுக்கு வந்து இது இது மட்டுமா கையெடுக்க முடியும்? எவ்வளோ பிரச்சனைங்குது, அதெல்லாம் பார்த்துன்னு தானே வராங்க. செம்ம செம்மொழி திட்டத்தை கொண்டாந்தார் கலைஞர். அந்த காலத்தில் பராசக்தி நாடகம் எல்லாமே தமிழுக்குன்னா வெற்றி பெறாத இருந்தது. இப்போ தமிழ் நம்ம படிச்சுட்டு இங்கிலீஷு உலகம் இங்கிலீஷ் இருக்குல்ல, அது போகாதா எல்லாத்துக்கும்? ஒரு காஃபி ஒன்றாலும் இங்கிலீஷில் இருக்குது, டீ ஒன்றாலும் இங்கிலீஷில் இருக்குது, பேகு இங்கிலீஷில் இருக்குது, எல்லாமே இங்கிலீஷ் தானே இருக்குது. நம்ம போய்க்கலாமே எங்கே போனாலும். பணம் இருக்கிறோம், ஹிந்தி இப்போ பார்த்துக்கிட்டோம். எங்களுக்கு ஹிந்தி தேவை கிடையாது.
அவர் அரசியலில் கொஞ்சம் இன்னும் பக்குவமாகணும். ஏன்னா அவங்கெல்லாம் அரசியலில் வந்து இப்போ தான் வந்தவங்க. அரசியலை முழுமையாக வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன நடந்தது, தமிழுக்காக யார் யார் என்னென்ன கஷ்டப்பட்டாங்க, இந்த தமிழ்நாடு வாங்குறதுக்கு எவ்வளோ ப்ராப்ளம் இருந்தது, அதெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் அதை பற்றி பேசுறதுக்கு சான்ஸ் இல்லை.
மக்களுடைய ஆதரவும் சேர்ந்து தான் தமிழ் மொழி என்பது ஒரு, அதாவது ஒரு ஆக்சிஜன் மாதிரி தான். ஒரு மொழி என்பது நாம் சுவாசிக்கிற ஒரு மொழி மாதிரி, ஆக்சிஜன் மாதிரி தான் அது. அதனால் ரெண்டும் கலந்து தான் அரசியல். எல்லாமே அரசியல், அடிப்படை எல்லாமே அரசியல் தான். எதை நீங்கள் எடுத்தாலும் அரசியல் என்பது உண்டு. அண்ணாமலை அவருடைய சொந்த அரசியலுக்காக சொந்த அரசியல் நடத்தணும், தன்னை விளம்பரப்படுத்திக்கணும் என்ற அடிப்படையில் அவர் தன்னை இது பண்ணிட்டே இருக்கிறார். அவள் தான், வேற ஒன்றும் இல்லை.
ஆனா அவர் வந்து இல்ல, நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்காக பேசுறேன் அப்படின்றதெல்லாம்
அவருக்கு ஒன்றும் விஷயம் கிடையாது. பேசினா தாங்க வர முடியும், பேசினா தானே அரசியலுக்கு வர முடியும். அதாவது எலியோட மோதத்தோட புலியோட மோதினா பெருமை இல்லையா? அது மாதிரி திமுக தான் பிரதான கட்சி, அதை மோதி தான் அவர் பெரிய ஆள் ஆக முடியும். யாரும் வேணான்னு சொல்லுங்க, திணிக்காதுன்னு சொல்கிறாங்க. நம்ம அரசு பள்ளிகளை திணிக்கிறாங்க. கேந்திரிய வித்யாலய ஸ்கூல்லெல்லாம் வந்து ஒரு உயர்ந்த குலத்தை சார்ந்தவருடைய வகுப்பு அவங்ககிட்ட அவன் என்ன பண்ணுறான், இந்தி சமஸ்கிருதம், இந்திய சமஸ்கிருதம் என்பது கிட்டத்தட்ட இந்தியாவில் இருபது இருபது ஆயிரம் பேர் தான் பேசுகிறாங்க. அது வந்து கல்யாணத்துக்கு, கரமாந்தத்துக்கு, தேவசத்துக்கு, பிறந்த நாளுக்கு, குழந்தை அதுதான் மொழி தர. அதனால் எந்த வித விஞ்ஞானபூர்வமான முன்னேற்றமும் இருக்காது. அது வந்து விஞ்ஞானத்தை தொட்டு அது மேலே நோக்கி போக முடியாது அந்த மொழி. அதை தொட்டு தான் இந்தியா, இந்தி தான் சமஸ்கிருதம், சமஸ்கிருதம் தான் இந்தி. அதை அதை கொண்டு வரது தான் அவங்க முயற்சிக்கிறாங்க.
வச்சு
அண்ணாமலை சொல்கிறது தப்பு. தமிழ் மட்டும்தான் முக்கியம். மக்களுடைய ஆதரவு தமிழுக்கு தாம்மா.
அவரும் சொல்கிறாங்க. திமுக வந்து இப்போ வந்து ஸ்டாலின் வந்து அங்கே அவங்க மத மதமாக அரசியல் பண்ணுறாங்க, இவங்க வந்து பொதுவான அரசியல் பண்ணுறாங்க. அதனால் நமக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து மதவாதம் எடுபடாதுங்கிறது என்னுடைய இது. அவங்க சொல்கிறாங்கன்னா திமுக அப்படி பண்ணியிருந்தா அது ஈரோடு இடைத்தேர்தல் திறந்துருக்கும்ல, தோக்கலா. ஆனால் நான் திமுக விரும்பி இல்லை, பொதுவான ஒரு சொல்கிறேன். அதனால் வந்து திமுக உடைய இது கூட்டணி மாறு, கூட்டணி இதே கூட்டணி இருந்தால் கண்டிப்பாக திமுக ஆட்சி தான் வரும். அவங்க எப்படியாவது பிஜேபி கால் விடணும்னு நினைக்காங்க.
அண்ணாமலை ஒரு தமிழனாக இருந்தால் உண்மையான அந்த அந்த உணர்வு இருந்தார்னா ரொம்ப கீழ ரெண்டு பேருங்க தமிழ்நாட்டில் கே நான் கலக்க போகிறீங்க. ஒன்று சீமானு, ஒன்று அண்ணாமலை. இதால் தான் நான் ஒரு எல்லாருமே குழம்புறாங்க. இந்த ரெண்டு பேர் தான் முன்னே அரசியல் ஒழுங்காக போயிருந்து எதிர்கட்சி கூட இந்த மாதிரி தாறுமாறெலாம் பேச மாட்டாங்க. இவங்க ரெண்டு பேர் தான் அது எங்கெங்கே பணம் வாங்கினு எது எது செய்கிறாங்களேன்னு தெரியல. சாதாரண எங்களுக்கே ஒரு ஒரு கேள்வி எழும்புது, இது எதனால் இவங்க பேசுகிறாங்கன்ட்டு.
தமிழ்நாட்டில் தமிழை வச்சு அரசியல் செய்யாமல் நான் அமெரிக்காவிலேருந்து ஒரு வாய்தை கொண்டு வச்சு அரசியல் செய்ய முடியும்? இல்லை இந்தியை வச்சு செய்ய முடியுமா? இல்லை கேரளாவில் பாசியை வச்சு செய்ய முடியுமா? தெலுங்கு வச்சு செய்ய முடியுமா? தமிழ்நாட்டில் ஆளுநர் தமிழை வச்சு தான் அரசியல் செய்ய முடியும். அதுதான் அரசியல். அந்த ஆளுக்கு சரித்திரம் தெரியுமா? என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் அறுபத்தஞ்சுலையோ இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் எழுபது பேருக்கு மேலே தற்கொலை தன் உயிரை இன்னுயிரை தியாகம் பண்ணியிருக்கானுங்க. அப்படி தியாகம் பண்ணி மொழிப்போர் தியாகிகள் வந்து உருவாக்கின ஒரு தமிழ்நாடு. தமிழ் மொழி மேலே பற்று. ஜல்லிக்கட்டுக்கு எப்படி தடை விதிக்கும் போது ஏற்பட்டுச்ச ஒரு சுறுசுறுப்பு, அதில் யாரும் சாவலை இதில். ஆனால் அதில் எழுபது பேர் செத்துருக்கான் அன்னைக்கு. அப்போ அந்த போராட்டங்கள் எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அன்னைக்கு ஜனத்தொகை கம்மி, மாணவர் போராட்டம் அந்த மாதிரி நடந்திருக்கு. இப்போ அண்ணாமலை போல ஆளுகள் வந்து பிஜேபி சில தமிழிசை இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் தூண்டி விடுறாங்க, மறுபடியும் ஒரு போராட்டத்தை உருவாக்கி விடலாம்னு நினைக்கிறாங்க. என்ன இந்த மட்டும் ஏற்பட்டுச்சுன்னா இவங்கெல்லாம் காணா போயிடுவாங்க தமிழ்நாட்டிலேருந்து. தமிழுக்கு எதிராக அரசியல் செய்கிறவங்க போனால் தமிழ்நாட்டிலேருந்து காணா போயிடுவாங்க.
மொழியை வச்சு எல்லாருமே அரசியல் மொழியை வச்சு தான் பண்ணுறாங்க. மொழியை வச்சு சீமானும் பண்ணுறாரு, அண்ணாமலையும் பண்ணுறாரு, திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுறாரு, காங்கிரஸும் அதுதான் பண்ணுறாரு. மொழியை வச்சு தான் அரசியலும் பண்ணுறாங்க. தமிழ்நாடுன்ற போது தமிழ் மொழி. கேரளா போனீங்கன்னா அவன் மொழி இது பண்ணுவான், கன்னடம் போனீங்கன்னா கன்னட மொழி. அவங்கவுங்க நாட்டு மொழி அவங்கவுங்களுக்கு முக்கியமான விஷயம். இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
தமிழை இப்போ தான் வச்சு அரசியல் செய்யலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அரசியல் பண்ணுறாங்க. தமிழ் என்பது ஒரு முக்கியமான ஒரு லாங்குவேஜ். மற்ற மாநிலம் இருக்கும் மொழியை விட தொன்மை வாய்ந்த மொழி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. செம்மொழின்னு ப இது ஒரு அவார்டை வாங்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தாக்கா அந்த மொழியின் மீது பற்று, அந்த மொழியின் மீது பற்று எல்லாருக்குமே ஒன்று. அனைத்து கட்சிகளையும் சார்ந்த ஒரு இது அங்கேருந்து தான் வரேன் நான். எல்லா கட்சிகளுக்குமே அந்த பற்று உண்டு. அதனால் மொழி என்பது ஒரு அடிப்படையான உரிமை. அந்த உரிமையை நான் யாராலும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதனால் அந்த அடிப்படையில் பார்க்கிற போது மொழி ஒன்று தான் அடிப்படையாக வச்சு பண்ணுறாருன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டு மக்களை வச்சியும் மொழி என்பது ஒரு முக்கியமான விஷயம். அதை வச்சும் அவர் பண்ணுறாரு. அது ஒரு எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் அது ஒரு தனக்கு சாதகமாக தான் அதை பயன்படுத்திக்குவாங்க என்பதில் அது சந்தேகமும் கிடையாது. அது ஒரு அது ஒரு பாட்டு, அது அவ்வளோதான். உயிரை கொடுத்து தான் அதை காக்கணும்னாக்கா நாலு பேர் உயிரை கொடுக்கணும், தப்பு கிடையாது. மொழி என்பது நம்முடைய உண்மையிலே அது ஒரு கௌரவ பிரச்சனை, அது ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ தான். அது தலைக்கு தலையிடக்கூடாது. யார் சொந்த முயற்சி யாருக்கும் விருப்பமே அதை திணி, நம்ம குழந்தை கூட உணவை திணிக்கிறவங்க என்ன என்ன ஆகும், கத்த ஆரம்பிக்கும். அதனால மௌனமாக ஓட்டணும். இந்திய வேணான்னு சொல்லலை, விருப்பப்படுறவங்க. ஆனால் அரசு இல்லாமல் தேவையில்லை. ஏழை எளிய மக்கள், கிராமப்புற மக்கள்லாம் வந்து படிக்கக்கூடியது அரசு பள்ளி தான். நாற்பத்தி மூணு லட்சம் மக்கள் படிக்கிறாங்க. இது என்ன ஆகுனா போக போக இந்தியும் படிச்சுட்டு மேல்தட்டு மக்கள் தான் அதுக்கு வந்து நம்மளை ஓரம் கட்டிடுவான். இதில் இருக்கிற சூட்சமாக தான் அது, வேறு ஒன்றும் கிடையாது.
தேவை நமக்கு ஹிந்தி தெரியாது, நம்ம படித்து அனுபவிக்கல. நமக்கு இங்கிலீஷ் தான் ஹிந்தி தமிழ் தான் நம்ம அனுபவத்தில் இருக்கோம். திடீர்னு ஹிந்தியை போத்துனா நமக்கு வந்து எப்படி தெரியும்? அதனால் நமக்கு வந்து வரக்கூடிய ஜென்ரேஷன் வேணால் அந்த ஹிந்தியை படித்து வேணால் வரக்கூடிய வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் ஹிந்தி வந்து வாய்ப்பு கம்மி. அவங்கவுங்க மாநிலத்துக்கு அவங்கவுங்க மொழி தான் பெஸ்ட்.
இப்போ முற்றிலும் வந்து ஹிந்தி தேவைன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக தேவையில்லை. திடீர்னு நம்மளால் ஹிந்தி எப்படி கற்றுக்கிட முடியும்?
கரெக்டு. ஐஆர்டியில் வந்து நீங்கள் ஒரு ஐஆர்டியில் வந்து ஒரு இது பண்ணி பார்த்தாங்கம்மா, ஸ்கேன் பண்ணி பார்த்தாங்க. சொல்கிற முட்டாளுக்கு சொல்கிறேன், எண்ணி பார்த்தாங்க. ஒரு டீச்சர் கூட தமிழ் டீச்சர் கிடையாது. அந்த காலேஜ்லேயே ஸ்கூல்லேயே ஒரு டீச்சர் கூட கிடையாது. ஏன் தமிழை தமிழ் மொழி ஒரு தமிழ் ஒரு மொழி பாடம் இல்லையா? அந்த பாடத்துக்கு ஒரு டீச்சரை போட்டிருக்கணும்ல. தமிழ் மொழிக்கு டீச்சரே கிடையாது. இப்போ தேவைப்பட்டா படி தமிழை. அப்போ நீ ஏன்டா நீ அப்படி சொல்கிற? தமிழ்நாட்டுக்குள்ள ஸ்கூலை வச்சு நடத்திக்கிட்டு நீ மத்திய கவர்மெண்ட் நீ இப்போ தேவைப்பட்டா படின்னு சொல்கிற. தமிழ்நாட்டில் தமிழில் படித்தா தானே வேலைங்கிறான். அப்போ தமிழில் படிச்சு தானே ஆகணும். தமிழ்நாடு தான் எல்லா உதவியும் செய்கிறான். நீ அவன் செய்கிற எங்களுக்கு நீ செஞ்சால் தானே உனக்கு வந்து பார்க்க முடியும். ஒன்றுமே நீ செய்யலையே. நீ இந்திக்கார ஆளுற மாநிலத்துக்கு இந்திக்கு தானே முக்கியத்துவம் கொடுக்குற. என்ன சில கூறு கட்ட முட்டாள்கள் இங்கே இருக்கவன் அங்கேயே சப்போர்ட் பண்ணுறான். எங்க அவங்களுக்கு இவங்க அங்கே போயிடலாம் பேசாமல், பெரிய இங்கே போய் குஜராத்தோ ஊபியிலோ போய் வாழலாம். தமிழ்நாட்டுக்கு தமிழ் இன துரோகிகள். தமிழ்நாட்டில் அண்ணா திமுக, திமுக, பாமக எல்லா கட்சியுமே வந்து இருமொழி கொள்கை தான் கேட்குறாங்க. இந்த ஒரு கட்சி மட்டும்தான் இந்த பிரச்சனையை உருவாக்கிட்டு இருக்கிறான். ஏன்னா இவங்க பண்ணி சங்க ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரமா இவங்க ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் நாட்டில். இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க.
சொல்றேன் தமிழ் மேல
ஹிந்தி இப்போ இல்லைம்மா, இந்தி எதிர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்தே இருக்குதும்மா இந்தி எதிர்ப்பு. அதை நடைமுறைப்படுத்தின்னு தான் வராங்க. திடீர்னு நீங்கள் இந்தியை இவர் மூலமா இவர் எப்படி யாராவது ஒரு பழி வாங்கணும் ஒரு எண்ணத்தில் தான் இந்த இந்தி திரும்பி பேத்துறாங்க இப்போ. புரியுதா? வேணும்னா அது அடிஷ்னல் தான் அது. புரியுதா? அது அடிஷ்னல் தான், அது ஒன்றும் பெரிய முக்கியமே கிடையாது. இப்போ நிறைய பசங்க எல்கேஜி யூகேஜிலாம் ஹிந்தி கற்றுக்குறாங்க. அது அவங்க தேவை. அந்த டியூஷன் அதாவது சிலபஸில் ஒரு இது பண்ணுறாங்க. அது முக்கியமாக ஹிந்தி தான் தேவை படிக்கல. ஹிந்திக்காரங்களே திரத்துக்கு இருக்கிறோம் நாங்கள்லாம், தமிழெல்லாம் சேர்ந்து இன்னும் ஹிந்தி வேறு படிக்கணுமா நம்ம?
இப்போ அதான் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஹிந்தி படிக்கிறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. எல்லாம் எக்ஸ்ட்ரா எல்லா லாங்குவேஜும் படிக்கலாம். எல்லோரும் படித்தா நல்லா இந்தியாவில் எங்கே வேணால் சுற்றலாம். லாங்குவேஜ் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று படிக்கணும், த தப்பே கிடையாது. ஆனால் அதுக்காக அவங்க வந்து ப- பணம் தரமாட்டேன்னு சொல்ல அது தப்பு. அது பணம் எல்லாரும் எல்லாரும் படிக்கணும்மா. ஹிந்தி இப்போ எங்கள் பேரெல்லாம் எல்லோரும் ஹிந்தியெல்லாம் படிக்கிறாங்க, எல்லாம் ப்ரைவேட்டாக எல்லாம். இப்போ எனக்கெல்லாம் ஃப்ரீயாக சொல்லி தான் நானே ப- படிப்பேன். நீங்கள் ஹிந்தி இப்போ இங்கிலீஷ் நார்த் எனக்கெல்லாம் அவ்வளோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இருக்க மாதிரிலாம் படிப்பு கிடையாது அவங்களாம். அங்கெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சால் தான் போக முடியும். நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சால் அதுக்கு அஸ்ஸாமு அது எங்கே வேணால் போகலாம். நீங்கள் ப- பீகார் அது இது நடுவில் நம்ம நார்த் டெல்லி க- காசியெல்லாம் போயிட்டு இருந்தேன். அங்கெல்லாம் இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியுமாடா அவங்கெல்லாம். ஹிந்தி தெரிஞ்சால் நம்ம ஃப்ரீயாக நம்ம பார்கெயின் பண்ணி எல்லாம் வாங்கலாம்.